இங்கிலாந்தில் மார்ச் 8 மகளிர் தினத்தன்று ஈஸ்ட்ஹாம் டிரினிட்டி சமுதாய கூடத்தில் இலண்டன்திருவள்ளுவர் இலக்கிய பண்பாட்டுச் சங்கத்தின் தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளுவர் இலக்கிய பண்பாட்டுச் சங்க தொடக்க விழாவில் எழுத்தாளர் பெருமாள் முருகன், பதிப்பாளர் காலச்சுவட்டு கண்ணன் ஆகியோர் சங்கத்தின் முகப்பு படத்தையும் பதாகையையும் திறந்து வைத்து தமிழ் உறவுகளுக்கு அறிமுகப்படுத்தினார். அவர்களுக்கு விழா குழுவினர் நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை சங்கர், லிங்கேஷ், கண்ணையா, ஜெகதீஷ், ராஜேஷ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மற்றும் நிகழ்ச்சிக்கு சிறப்பாக நடத்திட உறுதுணையாக இருந்த லண்டன் புத்தக நிலையத்தின் நிறுவனர் பவுசர் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் விழா ஏற்பாட்டாளர்கள் தங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.